ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய சிஸ்டர் வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். சித்திரை மாதம்னு வந்துட்டாலே நிறைய திருவிழாலாம் நடக்கும். அதுபோல் என்னுடைய சிஸ்டர் வீட்டில் வந்து தீமிதி திருவிழா நடந்துட்டு இருந்தது. அதுக்காக வந்திருக்கோம். இந்த வருஷம் குழந்த பிறந்ததோட 3 பேருமே குடும்பத்தோட தீமிதிக்கிறதா அவங்க மாமியார் வேண்டிக்கிட்டாங்க. அதை நிறைவேற்றுறதுக்காக என்னுடைய சிஸ்டர் வந்திருக்காங்க. தீ மிதிக்கிறதுக்கு என்னுடைய சிஸ்டருக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதனால் எங்கள் எல்லாரையுமே கூப்பிட்டுருந்தாங்க. சரி நம்ம போனோம்னா கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு கூட போய் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். என்னுடைய சிஸ்டருக்கு வந்து தீ மிதிக்கிறதுக்கு அவ்வளோ பயமாக இருந்துச்சு. நான் வந்து சில வேண்டுதல் செய்ய வேணான்னு சொல்லலை, ஆனால் இந்த மாதிரி வேண்டுதல் வேண்டும் போதே கண்டிப்பாக வேண்டிக்கிறவங்க செய்யட்டும், அதை பற்றி தப்பு கிடையாது. ஆனால் இன்னொருத்தவங்க மனநிலை எப்படி இருக்குது, அவங்க அதுக்கு செய்வாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது அவங்க ரொம்ப சின்ன பிள்ளையாக இருக்கிறதுனால ரொம்பவே பயந்தாங்க. எனக்கு வந்து அவங்க மாமியார் மேலே ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அவங்க பயத்திலேயே கீழே விழுந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்ற மட்டும்தான் என் மனசில் தோணுச்சு. ஏதோ நல்லபடியாக கடவுள் புண்ணியத்தில் எல்லாமே சிறப்பாக முடிஞ்சு.